அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, group 2 2A preliminary mains எக்ஸாமுக்கு எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக படிச்சுட்டு இருக்கீங்க. அந்த சந்தேகம் ஒரு 3 கேள்வி வந்து அதில் நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகமா இருந்துச்சு. ஒன்று என்ன அப்படின்னா, நோட்ஸ் எப்படி எடுக்கிறது, 2 ப்ரிலிமினரி mains உக்கு எப்படி சேர்த்து படிக்கிறது, 3 என்ன புக்கு சார் படிக்கணும் அப்படின்னு. இந்த 3 சந்தேகத்துக்கான ஃபர்ஸ்ட் ஒரு பேஸ் நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன். இப்போதைக்கு இதை யோசிங்க, அதுக்கடுத்து நம்ம இன்னும் டெப்தா நிறைய அடுத்தடுத்த வீடியோல நான் சொல்றேன், சரிங்களா? ஸோ இப்போதைக்கு இது மூணுத்துக்கும் ஒரு பேஸ் சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா நோட்ஸ் மேக்கிங். இந்த நோட்ஸ் மேக்கிங் அப்படிங்கிறது நிறைய பேர் எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. என்ன அப்படின்னா, நிறைய பேர் இப்போ ஓன் நோட்ஸ் மேக் பண்றதுக்கான ஐடியாவை கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. இதுவே ரொம்ப பெரிய ஒரு ரெவல்யூஷன் தான். இதுவே நீங்க பாஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய குவாலிஃபிகேஷன் தான். ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஓனா நோட்ஸ் மேக் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாலே நீங்க பாதி படிச்சு முடிச்ச மாதிரி தான், சரிங்களா? ஏன் அப்படின்னா, ஒரு கண்டென்ட்டை படிச்சு அதை நீங்க நோட்ஸா மேக் பண்ணீங்கன்னா அப்பவே அது 50% உங்க மனசுல ஸ்டோர் ஆயிடும். அதுக்கு அடுத்தது நீங்க கையில எடுத்தீங்கல்ல ஒரு நோட்ஸ், நீங்க ஓன் ரிட்டர்ன் பண்ணி எடுத்தீங்கல்ல, அந்த நோட்ஸை ஒரு 2-3 டைம் படிச்சு ரிவிஷன் பண்ணிட்டீங்கன்னா பேலன்ஸ் 50% அப்படியே பதிஞ்சு போயிடும். ஸோ இப்படிதான் 100% அது உங்களை விட்டு போகவே போகாது. நீங்க நோட்ஸ் எடுத்து படிச்சீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இன்னும் எல்லாருமே நோட்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கான பிளான் பண்ணுங்க. இன்னொன்னு சொல்றேன் சார், 3 மாசம் இருக்கு சார், நோட்ஸ் எடுத்து படிச்சா டைம் பத்துமா? கண்டிப்பா டைம் பத்தும். இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை உங்க மனசுக்குள்ள வந்துச்சுன்னா அதுக்கு உடனே பதில் சொல்லுங்க. கண்டிப்பா நோட்ஸ் எடுக்கிறதுக்கு டைம் பத்தும். இப்படி ஒரு கேள்வி நமக்கு வரக்கூடாது அப்படின்னு நீங்களே அதை சைலண்ட் ஆக்கிருங்க. ஏன் அப்படின்னா, நீங்க 6 மணி நேரம் 7 மணி நேரம் உட்காந்து படிக்கிறது வெறும் 3 மணி நேரம் உங்களுடைய நோட்ஸை படிக்கிறதுக்கு சமம். அதாவது நீங்க ஓன் ரிட்டர்ன் எடுத்த உங்க நோட்ஸை 3 மணி நேரம் படிச்சா போதும். ஆனா அதே கண்டென்ட் புக்கில் படிக்க உங்களுக்கு 7-8 மணி நேரம் ஆகும். அப்போ உங்களுக்கு நோட்ஸ் எழுதும் போது டைம் ஆகும். எழுதுனதுக்கு அப்புறம் நீங்க திரும்ப ரிவிஷன் பண்ணுவீங்களே, அதுக்கு உங்களுக்கு டைம் மிச்சமாயிரும். ஸோ அதனால நோட்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா எடுக்கலாம், எடுங்க, சரிங்களா? நோட்ஸ் மேக் பண்றதை நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். ஃபர்ஸ்ட் நோட்ஸ் மேக் பண்றீங்க அப்படின்னா அதை என்னென்ன எடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு பேசிக்கான ஐடியா சொல்றேன். அதாவது இப்போ வந்து நீங்க ஐஎன்எம் எடுக்கிறீங்க அப்படின்னா, இப்போ சாந்தல் கிளர்ச்சி, கோல் கிளர்ச்சி, இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒரு சம்திங் எடுக்கிறீங்க, ஏதோ ஒரு பாயிண்ட் எடுக்கிறீங்கன்னா, இப்போ சாந்தல் கிளர்ச்சி, சந்தால் கிளர்ச்சி அப்படிங்கிறத நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அதை எப்படி நோட்ஸா மேக் பண்ணலாம் அப்படின்னா, சந்தால் கிளர்ச்சிங்கிறத நீங்க புக்கில் படிக்கிறீங்கன்னா அது சம்பந்தப்பட்ட, அதாவது காமனா சொல்றேன், ஒரு கண்டென்ட்டை படிக்கிறீங்கன்னா அது சம்பந்தப்பட்ட ஆர்டிக்கல் ஏதாவது இருக்கா புக்கில், இல்ல ஏதாவது அது சம்பந்தப்பட்ட ஆர்டிக்கல் நமக்கு சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். 2, அது சம்பந்தப்பட்ட வருடங்கள் என்ன. இப்ப சந்தால் கிளர்ச்சினா அது எந்த வருஷம் நடந்துச்சு, ஒத்துழையாமை இயக்கம்னா அது என்ன வருஷம் நடந்துச்சு, இந்திய அரசியல் அமைப்பு வெளியிடப்பட்ட ஆண்டுனா அதுல ஏதாவது வருஷம் இருக்கா, ஆமா அது வருஷம் இருக்கு. இப்ப வந்து ஒரு ஜாகிரபில வந்து கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகளை சொல்றாங்கன்னா, கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள்ல ஃபர்ஸ்ட் என்னென்ன ஆறுகள் இருக்கு அப்படின்னு பேஸ், அதை சுத்தி என்ன இருக்குங்கிற கண்டென்ட் எடுத்துடணும். அப்போ வருடங்கள் அந்த கண்டென்ட்ல ஏதாவது இருக்கா, ஆர்டிக்கல் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. அடுத்து சட்ட திருத்தம், அந்த கண்டென்ட் சம்பந்தப்பட்ட சட்ட திருத்தம் ரீசெண்டா ஏதாவது பண்ணாங்களா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அப்டேட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பெயர்கள், அந்த கண்டென்ட் சம்பந்தப்பட்ட நேம், யாருடைய பெயராவது, இதை இவர் தான் கண்டுபிடிச்சாரு, இவர் தான் உருவாக்குனாரு, இவர் பெயர் கொண்டுதான் அழைக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பெயர் இருக்கா அப்படிங்கிறத நோட் பண்ணுங்க. அடுத்து கதை, இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது இந்த கதை அப்படின்னு நான் கடைசியில் இருந்தது என்ன அப்படின்னா, இப்ப எந்த ஒரு கான்செப்டை நீங்க நோட்ஸா மேக் பண்ணாலும் அந்த கண்டென்ட்டை ஒரு 4 லைன் இல்ல 5 லைன்ல அதை ஒரு கதையா நீங்க எழுதி வச்சிருங்க. நான் என்ன எக்ஸாம்பிள் கிளியரா சொல்லணும் அப்படின்னா, இப்ப சௌரி சௌரா நிகழ்வு அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதை வந்து நீங்க நோட்ஸா மேக் பண்றீங்க. இப்ப சௌரி சௌராங்கிறது ஒத்துழையாமை இயக்கம் நடந்துச்சு. அதோடைய விளைவாக 1922 பிப்ரவரி 5ஆம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலத்துல கோரக்பூர் மாவட்டத்துல சௌரி சௌராங்கிற இடத்துல ஒரு 22 போலீஸ்காரங்களை உள்ள வச்சு எரிச்சிருவாங்க. அது ஒரு பெரிய நிகழ்வாக்கி அதுக்கப்புறம் தான் ஒத்துழையாமை இயக்கத்தை வாபஸ் வாங்கினாரு காந்தி. இது கண்டென்ட். அப்போ இந்த கண்டென்ட்டை இப்ப சௌரி சௌரா நிகழ்வு வந்து நீங்க நோட்ஸா எடுக்கிறீங்க அப்படின்னா அது இப்ப என்ன எடுப்பீங்க? சௌரி சௌரா நிகழ்வுல ஆர்டிகல் கிடையாது. அடுத்து இயர் உண்டு. கரெக்டா? என்ன இயரு? 1922. ஓகே. அடுத்து சட்ட திருத்தம் உண்டா? கிடையாது. பெயர்கள் உண்டா? யார் பேர் அதுல வரும்? அதுல யார் யார் பேர் வரும்? காந்தியோட பேர் நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா காந்தி தான் ஒத்துழையாமை இயக்கம் பண்ணாரு, அதனாலதான் அந்த விளைவு, அந்த ஒத்துழையாமை இயக்கத்தின் விளைவு தான் அங்க நடந்த சம்பவம். அப்ப காந்தி பேரை நீங்க அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். சௌரி சௌரா சம்பவத்துல இப்ப பெயர்கள் வருது, யார் பெயர்கள் இருக்குன்னு பாத்துட்டீங்க. அடுத்து கதை, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்ப அந்த சௌரி சௌராங்கிற சம்பவம் ஏன் நடந்துச்சுங்கிற கதையை ஒரு 3 லைன் 4 லைன்ல நீங்க எழுதிடணும். எப்படி எழுதணும்? 1920இல் காந்தி ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கினார். அப்படி தொடங்கும் பொழுது 2 வருடங்கள் அது நடந்தது. அதன் விளைவாக 1922 பிப்ரவரி 5ல இந்த இடத்துல ஒரு சம்பவம் அப்படி நடந்துச்சு. மிஞ்சி மிஞ்சி போனா 3 லைன் 4 லைனுக்கு மேல இது வராது. அந்த கதையை அப்படியே எழுதி வச்சு ஒரு கோடு போட்டு முடிச்சிருங்க, அந்த டாபிக்கே முடிச்சிருங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அப்பயே 50% உங்க மனசுல அது மறக்காது. நீங்க அதுக்கப்புறம் ஒரு 2-3 டைம் அந்த கண்டென்ட் எடுத்து நீங்க உங்க நோட்ல பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க எக்ஸாம் எல்லாம் படிக்க தேவையில்லை. எக்ஸாம் எல்லாம் தாண்டி நீங்க இருக்கிற வரைக்கும் அது உங்களுக்கு ஞாபகமா இருக்கும். நீங்க யாருக்காவது ஒருத்தவங்க சொல்லி கொடுத்துட்டே இருக்கலாம். ஸோ நோட்ஸ் மேக் பண்ணும்போது பேர் இருக்கான்னு பாருங்க, ஆர்டிகல் இருக்கான்னு பாருங்க, வருஷம், டேட்டு, சட்ட திருத்தம், கடைசியா கதை. அதாவது நீங்க என்ன கண்டென்ட் எடுக்கிறீங்களோ அது என்ன அப்படிங்கிற அந்த கரு இருக்கும்ல, அது ஏன் அப்படிங்கிற கதை, அதை ஒரு 2 லைன்ல கதையா எழுதிருங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இப்படி நோட்ஸை மேக் பண்ணுங்க, ரொம்ப எளிமையா இருக்கும். நீங்க திரும்ப பார்க்கும்போது அவ்வளவு கம்ஃபர்டபுளா இருக்கும், உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஆசையா இருக்கும். நீங்க நோட்ஸை மேக் பண்ற விதமே உங்களை படிக்க தூண்டும். ஸோ இப்படி கதைகளாக நோட்ஸ் எடுத்து வச்சீங்கன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், அது போதுமானது. சரிங்களா? ஸோ நோட்ஸ் இது ஒரு பேஸ் ஐடியா. அதுக்கப்புறம் prelims உக்கும் mains உக்கும் சேர்த்து படிக்கலாமா சார்? அது எப்படி அப்படின்னா, இதுக்கு வந்து இது வந்து முடியும் முடியாதுங்கிறதுக்கு நடுநிலையான ஒண்ணு. ஏன் அப்படின்னா நீங்க prelims உக்கும் mains உக்கும் சேர்த்து ஒரே டைம்ல மொத்தமா எல்லாத்தையுமே படிக்க முடியாது. சரிங்களா? ஏன் அப்படின்னா பிரிலிமினரிக்கும் mains உக்கும் இருக்கிற சிலபஸை டவுன்லோட் பண்ணி பாருங்க. இந்த சிலபஸை நீங்க டவுன்லோட் பண்ணி பார்க்கும்போது இப்ப பிரிலிமினரியில ஒரு டாபிக் இருக்கும், அதே டாபிக் mains ல இருந்துச்சுன்னா அந்த டாபிக்கை நீங்க ரெண்டுத்துக்கும் சேர்த்த மாதிரி நல்லா ஃபுல்லா படிச்சு வச்சுக்கலாம். சில டாபிக் பாத்தீங்கன்னா பிரிலிமினரியில மட்டும்தான் வரும், mains ல இல்லாம இருக்கும். அப்ப அந்த டாபிக்கை நீங்க mains ல இருக்குன்னு நினைச்சு நீங்க ரொம்ப அதிகமா கொடுத்து படிக்க வேண்டாம். அப்ப என்ன பண்ணணும், நீங்க பிரிலிமினரிக்கும் mains உக்குமான சிலபஸை முதல்ல எடுக்கணும். சிலபஸை டவுன்லோட் பண்ணி பக்கத்துல வச்சுக்கிட்டு ரெண்டுத்துலயுமே காமனா எந்தெந்த டாபிக் எல்லாம் கவர் ஆகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நல்லா தெளிவா நோட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த டாபிக் நீங்க படிப்பீங்களே, எக்ஸாமுக்கு படிப்பீங்களே பிரிலிமினரிக்கு, அப்படி படிக்கும் போதே கூடுதலாக சேர்த்து அந்த டாபிக் சம்பந்தப்பட்ட அவுட் சோர்ஸ் என்ன, தற்போதைய சம்பவங்கள் அது சம்பந்தப்பட்டது ஏதாவது நடந்திருக்கா, ஏதாவது சட்ட திருத்தம் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிற தகவலை கூடுதலாக படிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு போதுமானது.
mains அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நிறைய டேட்டா தெரிஞ்சு வச்சிருக்கீங்கிறது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். mains அப்படிங்கிறது நீங்க பிரிலிமினரிக்கு படிக்கும் போது கூடுதலாக சில தகவல்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னா போதும் அவுட் சோர்ஸ்ல. mains அப்படிங்கிறது முழுமையாக நீங்க அவுட் சோர்ஸ் டேட்டா தெரிஞ்சுக்கிறது வந்து மெயின்ஸுக்கு உதவுமான்னு கேட்டா அப்படி இல்லை. மெயின்ஸுங்கிறது ரிட்டன் பிராக்டிஸ். எவ்வளவு நேரத்துல அதை எழுதி முடிக்கிறீங்க, எவ்வளவு சீக்கிரம் அந்த பேப்பரை கம்ப்ளீட் பண்றீங்க, எழுத்து கடைசி வரைக்கும் மாறாம ஒரே மாதிரி அழகா எழுதுறது, அதுக்கப்புறம் அண்டர்லைன் கரெக்டா எந்தெந்த பாயிண்ட் அண்டர்லைன் பண்றீங்க, இந்த மாதிரியான செயல்கள் தான் உங்களோட மெயின்ஸை முடிவு பண்ணும். இது குரூப் 2க்கு. 2A வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அப்ஜெக்டிவ் தான், நீங்க அதுக்கும் டிக்கு தான் அடிக்க போறீங்க. ஸோ அதனால 2A கண்டிப்பா வந்து அவங்க மேக்சிமம் ஸ்கூல் புக்ல இருந்து கொஸ்டின்ஸ் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க. இன்னொன்னு அது mains, மெயின்ஸ்னு ஒண்ணு போயிட்டாலே அது ஸ்கூல் புக்ல மெஜாரிட்டியா இருக்காது. அப்போ கண்டிப்பா நீங்க 2A objective question எழுதணும்னாலும் வெறும் ஸ்கூல் புக்கை மட்டும் படிச்சா போதுமான்னு கேட்டா கண்டிப்பா போதாது. நிறைய அவுட் சோர்ஸ் நீங்க படிக்கணும். சரி சார், அவுட் சோர்ஸ் படிக்கணுமே, ஏதாவது ஒரு புக்கை முழுமையா வாங்கி இதுதான் இந்த புக்கு அவுட் சோர்ஸ் புக்கு அப்படின்னு முழுசா படிச்சுட்டா முடிஞ்சிட்டான்னு கேட்டா அப்படி கிடையாது. ஏன்னா இப்ப நீங்க பாலிட்டிக்கு லட்சுமிகாந்தன் புக்கு படிக்கணும் அப்படின்னா படிக்கலாம், ஏன்னா அதுதான் அவுட் சோர்ஸ். ஆனா லட்சுமிகாந்தன் புக்கை உட்காந்து ஃபுல்லா படிக்க முடியுமான்னு கேட்டா இந்த 3 மாசத்துல அதை மட்டும் படிச்சீங்கன்னா நீங்க பாலிட்டி மட்டும் தான் கம்ப்ளீட் பண்ணிருப்பீங்க. அப்ப மற்ற சப்ஜெக்ட்லாம் எப்ப படிப்பீங்க? அப்போ முழுமையாக எந்த ஒரு புக்கையுமே அவுட் சோர்ஸ்ல படிக்காதீங்க. அந்த புக்ல முக்கியமானதை மட்டும் ரீசெண்டா எக்ஸாம்ஸ்ல இதெல்லாம் கேட்கறாங்க, எது முக்கியமான பாயிண்ட்னு ஹைலைட் பண்ணி தான் படிக்கணும். எந்த ஒரு அவுட் சோர்ஸ் புக்கையுமே முழுமையாக படிக்காதீங்க. ஏன்னா அதுல இருந்து அப்படியே எல்லா கேள்வி வரப்போதான்னு கேட்டா வராது. ஓகேவா? அப்போ முக்கியமான பாயிண்ட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல எந்த டாபிக்ல இருந்து கேட்கறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். சரிங்களா? அப்ப பிரிலிமினரிக்கும் மெயின்ஸுக்கும் சேர்த்து படிக்கிறது எப்படி அப்படின்னா, பிரிலிமினரிலையும் மெயின்ஸ்லையும் சேர்ந்து கவர் ஆகிற டாபிக் எது எதுன்னு ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணணும். அந்த டாபிக்கை பிரிலிமினரிக்கு படிக்கும் போதே கூடுதலாக அவுட் சோர்ஸ் என்னென்னங்கிறத சேர்த்து படிக்கணும். அதை நோட்ஸா மேக் பண்ணணும். இந்த மூணுமே ஒரே கதை தான், ஒரே ப்ராசஸ் தான். இந்த நோட்ஸ் சேர்த்து படிக்கிறது, புக்ஸ், இது மூணு ஒரே ப்ராசஸ். நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் புக்கை சூஸ் பண்ணணும். என்ன புக்கு படிக்க போறீங்க? ஸ்கூல் புக்கு தான் 80%. பிரிலிமினரி மெயின்ஸுக்கு நீங்க படிக்கிறதுனாலே ஸ்கூல் புக்கு 80%, அவுட் சோர்ஸ் 20%. ஆனா இந்த அவுட் சோர்ஸும் எல்லாத்தையும் படிக்க வேணாம், டேட்டாஸ் முக்கியமானது மட்டும் தான் எடுத்து படிக்கணும். ஓகேவா? அப்ப ஃபர்ஸ்ட் புக்கை சூஸ் பண்ணிக்கோங்க. புக்கை சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அதை நோட்ஸ் மேக் பண்ணணும். சரிங்களா? நோட்ஸ் மேக் பண்றீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தான் அந்த ஒரு டாபிக் இருக்குன்னா அது சம்பந்தப்பட்ட வருஷம், அது சம்பந்தப்பட்ட டேட்டா, இதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத கரெக்டா சோர்ஸ் எடுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டுத்துக்கு சேர்த்து எப்படி படிக்கிறது? ரெண்டுத்துக்கு சேர்த்து படிக்கணும் அப்படின்னா ரெண்டுத்துலயுமே காமனா வர டாபிக்கை செலக்ட் பண்ணுங்க. ரெண்டுத்துலயுமே வர டாபிக்கை கண்டிப்பா அவுட் சோர்ஸ் டேட்டாவை கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க எழுத போறது பிரிலிமினரிக்கு அடுத்தது mains. அந்த டைம்ல நீங்க பிரிலிமினரி எக்ஸாம் எழுதுனதுக்கு அப்புறம் மெயின்ஸை நம்ம ப்ராப்பரா அப்பையில இருந்து ஜீரோல இருந்து ஆரம்பிச்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னா டைம் பத்தாது. ஸோ இப்பையில இருந்தே ஒரு டைம் படிக்கும் போதே தெளிவா படிங்க, பிரிலிமினரிக்கு படிக்கும் போதே தெளிவா படிங்க. சார் 3 மாசம் டைம் பத்துமா?
கண்டிப்பா பத்தும். இந்த 3 மாசம் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், இந்த 3 மாசம் நீங்க கரெக்டா திட்டமிடுதல், உங்களோட திட்டம் சரியாக இருந்து எதை படிக்கணும்னு சூஸ் பண்ணி அதை கரெக்டா நோட்ஸ் மேக் பண்ணி கரெக்டா டேட்டாவை சூஸ் பண்ணி படிச்சீங்க, ரிப்பீட்டடா படிச்சீங்க அப்படின்னா, டெஸ்ட் ப்ராக்டிஸ்லாம் கரெக்டா பண்ணீங்கன்னா கண்டிப்பா 3 மாசமே கரெக்டா போதுமானது. நீங்க வந்து சார் டைம் பத்தாது, 3 மாசம் போதுமா, இந்த கேள்வியே வேண்டாம். கண்டிப்பாக பத்தும். இது வந்து மோட்டிவேஷனுக்குலாம் நான் சொல்லவே இல்லை, கண்டிப்பாக டைம் பத்தும். 3 மாசம் கரெக்டா நீங்க சிலபஸ் ஆரம்பிச்சீங்கன்னா 3 மாசம் போதும், கரெக்டா? ஸோ இதுதான். அப்போ என்ன சொல்றேன், நோட்ஸு கண்டிப்பா எடுங்க, அதை இப்படிதான் எடுக்கணும். புக் எப்படி சூஸ் பண்ணணும்? ஸ்கூல் புக்கு கம்பல்சரி. அது 11th 12thலாம் லைன் பை லைனா படிங்க. இதுக்கப்புறம்லாம் உங்களுக்கு ஆப்ஷனே கிடையாது. 6வதுல இருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகங்களை வரி வரியாக படிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க எழுத போறது mains exam, degree level exam. கண்டிப்பாக நீங்க ஸ்கூல் புக்ல ஹைலைட் மட்டுமே பண்ணி படிச்சு வச்சு ஓட்டிடலாம்னு நினைச்சீங்கன்னா முடியவே முடியாது. கண்டிப்பா நோட்ஸ் நீங்க மேக் பண்ணி தான் படிக்கணும். ஸோ அந்த அளவுக்கு தெளிவா இருங்க. ஏன்னா இந்த அட்டம்ப்டை விட்டா அடுத்த அட்டம்ப்ட்லாம் நமக்கு ஒரு வருஷம் டைம் ஆயிடும். இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது தான் புத்திசாலித்தனம். இதை விட்டுட்டோம்னா அடுத்த அட்டம்ப்ட் ஒரு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்க கூடாது. இந்த அட்டம்ப்ட் தான் உங்களுடைய ஒரு முயற்சிக்கு சரியானதாக இருக்கணும். அப்போ இது முழுமையான முயற்சியை உங்களுடைய எஃபோர்ட்டை கொடுக்கணும். ஓகேவா? group4 முடிஞ்சிருச்சு, அதை பத்தி யோசிக்க வேண்டாம், அதை பத்தி பேசாதீங்க, அதை விட்டுருங்க. அதை எழுதிட்டீங்க, முடிஞ்சிட்டு ரிசல்ட் வரட்டும். நீங்க இப்போதைக்கு group2 2A படிக்கிறத பாருங்க, சரிங்களா? சோ இதுக்கு முழுமையா இறங்குங்க. கண்டிப்பா இந்த 3 மாசம் இந்த பிரிலிமினரியை கிளியர் பண்றதுக்கும் போதும், கூடுதலாக mains க்கும் இப்ப இருந்தே நீங்க படிக்கிறதுக்கான டைம் இது போதும். கரெக்டா உங்க திட்டமிடுதல் கரெக்டா இருக்கணும். ஆனா சும்மா எடுத்தம் கவுத்தோனே எதை படிக்கிறோனே தெரியாம படிக்கிறது, என்ன இன்னைக்கு என்ன முடிக்க போறோம் அப்படிங்கிற பிளான் இல்லாம இருக்கிறது, சும்மா காலையில எழுந்திரிச்சு ஒரு புக்கை படிக்கிறது, சாயந்தரம் ஒரு புக்கை படிக்கிறது, அப்படி பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற எல்லா ஆஸ்பிரன்ஸுமே அப்படி படிச்சு முடிச்சிருவாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். 20 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறாங்கன்னா அதுல மினிமம் ஒரு 10 லட்சம் பேராவது புக்கை வந்து கம்ப்ளீட்டா படிச்சுட்டு தான் வருவாங்க, கரெக்டா? ஆனா ஏன் வந்து அவங்களுக்கு அதுல மார்க் மிஸ் ஆகுது? ஏன்னா படிச்சதை அப்ளை பண்ணி பார்க்க மாட்டாங்க, சரியான திட்டமிடுதல்ல படிச்சிருக்க மாட்டாங்க, எதை ஃபர்ஸ்ட் படிக்கணும் எதை லாஸ்ட் படிக்கணும், இந்த மாதிரியான குழப்பங்கள். சோ பிரிலிமினரிக்கு நீங்க படிக்க ஆரம்பிக்கிறீங்க, group2 2A படிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா பிரிலிமினரின்னு இல்லை, நான் பொதுவாகவே சொல்றேன், mains க்கும் சேர்த்தே சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாலிட்டி படிங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு 2 2A எல்லாம் போனா பாலிட்டிக்கு தான் அதிக mains க்கே மார்க் தராங்க. பிரிலிமினரிலையும் பாத்தீங்கன்னா பாலிட்டியில தான் அதிக கொஸ்டின் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பாலிட்டி 6 to 12 தெளிவா முடிங்க, அதுக்கப்புறம் யூனிட் 8, அதுக்கப்புறம் INM, அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறம் ஹிஸ்டரி. இந்த ஆர்டர்ல தான் நீங்க படிக்கணும். ஓகேவா? உங்களுக்கு ஒருவேளை prelims ல என்ன ஆர்டர்ல படிக்கணுங்கிற ஒரு குழப்பம் இருந்துச்சுன்னா அதை சொல்லுங்க, நான் தனியாவே ப்ராப்பரா உங்களுக்கு எந்தெந்த யூனிட் எந்தெந்த டாபிக் படிக்கணுங்கிற வீடியோ கொடுக்குறேன். ஸோ அது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? உங்களுக்கு அது புரியல அப்படின்னா சொல்லுங்க, நான் வேணா கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ இப்போ இதுல ஒரு பிளான் எடுத்துக்கோங்க. ஸ்கூல் புக்கு கண்டிப்பா 80% தான், அவுட் சோர்ஸ் கண்டிப்பா படிக்கணும். ஆனா எந்த ஒரு புக்குமே வாங்கி முழுமையாக படிக்காதீங்க, அது வேண்டாம். அதுல இருக்கிற முக்கியமானது டேட்டா. சார் முக்கியமான டேட்டானா அது எப்படி சார் தெரியும் அப்படின்னா அதுக்கு தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை அனலைஸ் பண்ணணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்தா எந்த டாபிக்ல இருந்து ஸ்கூல் புக்ல இல்லாததை அவங்க கேட்கறாங்க, அந்த மாதிரிலாம் எடுத்து தான் நம்ம படிக்கணும். ஸோ கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் தான் கண்டிப்பா, ஆனா அதை ஸ்மார்ட் ஒர்க்கா அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. ஓகேவா? அது நமக்கு முக்கியம். ஸோ டேட்டா நோட்ஸ் எடுங்க, ப்ரிலிமினரி mains ரெண்டு சேர்த்தே படிக்கலாம். ரெண்டுத்துக்கு காமன் டாபிக் கரெக்டாக நோட் பண்ணுங்க. அதுக்கேற்ற மாதிரி ஸ்கூல் புக்கை அந்த டாப்பிக்கை முடிச்சிருங்க. அது சம்பந்தப்பட்ட அவுட் சோர்ஸ் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் புக்கை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது நமக்கு போதுமானது. ஓகேவா? ஸோ இதுல உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் நம்புறேன். இதுல உங்களுக்கு இந்த ப்ரிலிமினரியில் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எந்த டாபிக், அதுல மாதிரி குழப்பங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் அதுக்கு தனியாக ஒரு வீடியோ வந்து எப்படி ஆரம்பிக்கலாம், எந்த டாபிக்ல இருந்து ஆரம்பிக்கணும், எந்த யூனிட்ல இருந்து ஆரம்பிக்கணுங்கிற வீடியோவும் நான் சொல்றேன். சரிங்களா? அதுக்கப்புறம் நாளைக்கு நமக்கு வந்து சயின்ஸ் வீடியோ இருக்கும். நாளைக்கு மரபியல் மட்டும்தான் இருக்கும். சில ஏன் அப்படிங்கிறத சொல்றேன். ஏன்னா மரபியல் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஆகும். 2 மணி நேரத்துக்கு மேலேயே போகும். ஏன் அப்படின்னா அந்த டாபிக் ரொம்ப பெருசா இருந்துச்சு. இன்னொன்று நிறைய சயின்ஸ் டேர்ம்ஸ் நிறைய பேர் வருது. ஸோ அதெல்லாம் நம்ம பேசும்போது அந்த டாபிக் மட்டுமே பார்க்கறதுக்கு நமக்கு கரெக்டா இருக்கும். அதுக்கு மேல நிறைய டாபிக் நான் எல்லாத்துக்கும் பிடிஎஃப்லாம் எழுதிலாம் வச்சிருக்கேன். ஆனா அவ்வளோ டேட்டாவே ஒரே நேரத்தில் பார்த்தா கண்டிப்பா கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. சரிங்களா? அது ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு இதா இருக்காது. ஏன்னா இதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஆயிடும்னு நினைக்கிறேன் நாளைக்கு. ஸோ அதனால நாளைக்கு மரபியல் டாபிக் மட்டும் 10th புக்கில் இருக்கிற மரபியல் அப்படிங்கிற லெசனை நோட்ஸா எடுத்து நம்ம பார்க்க போறோம். ஸோ கண்டிப்பா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். புக் பேக்கும் நான் சேர்த்து எடுத்துட்டேன். ஸோ அந்த டாபிக் உடைய, அதாவது மரபியல் லெசனுடைய புக் பேக் எடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ அதுக்கான ஆன்சரையும் பார்த்துடலாம். ஸோ அப்போ வந்து அந்த டாபிக் டோட்டலா மரபியலை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்க மரபியல் வந்து படிக்க தேவை இருக்காது, அந்த அளவுக்கு நான் எடுத்து கொடுத்துட்றேன். ஸோ நாளைக்கு மரபியல் மட்டும் இருக்கும் சயின்ஸ்ல. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஒரு லெசனாவே நான் தனியாக எடுத்து போட்டுறேன். அப்பதான் அது உங்களுக்கு கம்ப்ளீட்டா சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். இல்லைன்னா அது வந்து ரொம்ப நிறைய பேர் வருது, அது குழப்பமாயிடும். ஒரே கிளாஸ்ல பார்க்கும்போது கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. அது ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் இல்லாம போயிடும். அதனால மரபியல் மட்டும்தான் நாளைக்கு கரெக்டா 10 மணிக்கு live ல இருக்கும். ஓகேவா? சரி, நாளைக்கு வீடியோல சந்திக்கலாம். ஸோ நாளைக்கு காலைல லைவுக்கு வந்துருங்க. நன்றி.